தமிழகத்திலே சென்சார் கூட இருக்காது அடிச்சு உடச்சு இருந்து அமைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற பாசிசத்தினுடைய பிஜேபி வெள்ளி சுந்தர அவர்களுக்கும் நீ படிக்கும் புத்தகம் தான் தீர்மானிக்கிறது உன் நாற்காலி எதுவென்று அது போல அவர் எடுத்திருக்கிற ஆயுதம்தான் இந்த அரசியல் அரசியல் தவிர்த்து நீங்க எதுவுமே பண்ண முடியாதுங்க தொகுப்பாளினி அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் நடிகர் பேச்சாளர் சொல்லிட்டீங்க மூணு நிமிஷம் முடிச்சா நல்லா இருக்காங்க ஒண்ணுன்னு நீங்க ஒன்றரை நிமிஷம் மட்டும் ட்ரெய்லர் போட்டிருந்தீங்கன்னா நான் ரெண்டு நிமிஷத்துல பேசிட்டு போயிருவேன் நீங்க போட்டது ட்ரெயிலர்ல ஒரு படமே போட்டிருக்கீங்க முத்தம் செய் அதை அழிக்க நினைத்தால் எவனாக இருந்தாலும் யுத்தம் செய் திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது சாதியை வைத்து அரசியல் பிழைப்பவர்கள் மத்தியிலே அவர்கள் திருந்தாமல் சாதியை ஒழிக்க முடியாது லஞ்சம் கொடுப்பவர்களும் வாழ்கபவர்களும் திருந்தாமல் லஞ்சத்தை ஒருபோதும் ஒழிக்க முடியாது மனிதர்களுடைய மனங்கள் மாறாமல் மதத்தை மதவாதத்தை ஒழிக்க முடியாது அதுபோல் மது பிரியர்கள் திருந்தாமல் டாஸ்மார்க்கையும் கன்னச்சாரத்தையும் ஒருபோதும் ஒழிக்கவே முடியாது படத்தினுடைய தலைப்பு செய் குறைந்தபட்சம் இந்த ஜனவரி மாசத்திலிருந்து இந்த ஜூன் வரைக்கும் இதே திரையரங்கத்துல பல இசை வெளியீட்டு விழா நிகழ்வுகள் வெற்றிப்பட கொண்டாட்டங்களை பார்த்திருப்போம் படங்களும் நிறைய வெளிவந்திருக்கிறது தலைப்பை தேர்ந்தெடுத்தமைக்காக இயக்குனர் பாலு அவர்களுக்கு நான் தமிழ் வழக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன் ஆக சிறந்த ஒரு தலைப்பு அறம் செய் அறத்தினுடைய பொருள் புண்ணியம் கடமை நல்வினை இதுதான் அறம் குறைந்தபட்ச அறத்தோடு நான் வாழ வேண்டும் என்று சொன்னால் கூட அந்த வாழ்க்கையை நம்மளால் வாழ இயலா முதலிலே இந்த படத்தினுடைய இயக்குனர் அவர்களுக்கும் படத்தினுடைய தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற பிஜேபிந்தர வள்ளி அவர்களுக்கும் இன்றைய சமூகத்திற்கு தேவையான ஒரு அரசியல் கருத்தினை அது ஆளும் கட்சி அது எதிர்கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் நேர்விட பேசுகின்ற நெற்றிகள் துப்பாக்கியை வைத்தது போன்று தோட்டா வெடிப்பது போன்று அற்புதமான வசனங்களை ஆக சிறந்த எழுத்துக்களால் தனது வலிமையான எழுதி எழுதியிருக்கின்ற பாலு அவர்களுக்கு இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும் அவர் நினைத்திருந்தால் ஒரு காவல் படத்தை எடுத்திருக்கலாம் அல்லது இரட்டை படத்தை எடுத்திருக்கலாம் அவர் குத்து ரத்தம் என்று வர்ணத்தை எடுத்திருக்கலாம் அவர் நினைத்தார் சாதிய படத்தை எடுத்திருக்கலாம் ஆனால் அவர் எடுக்கவில்லை காரணம் நீ படிக்கும் புத்தகம் தான் தீர்மானிக்கிறது உன் நாற்காலி எதுவந்து அது போல அவர் எடுத்திருக்கிற ஆயுதம்தான் இந்த அரசியல் அரசியல் தவிர்த்து நீங்க எதுவுமே பண்ண முடியாதுங்க காலையில படிக்கிற பேப்பர்ல இருந்து நைட்டு குடிக்கிற பால்வரல் இந்த அரசியல் இந்த அரசியல் இந்த அரசியல் அப்பேற்பட்ட ஒரு ஆக சிறந்த ஒரு படைப்பு நுட்பமான ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண்களை எடுத்த திருச்சி அரியலூரை சார்ந்த அனிதா அவர்கள் வீட்டினாலே மரணித்தார்கள் தொடர்ச்சியாக இருபத்தி ஒன்பது பேர் மறைந்திருக்கிறார்கள் இந்த கேள்வி கட்ட மத்திய அரசும் மாநில அரசும் அதை நீட் தேர்வை ரத்து செய்வார்கள் தைரியம் இல்லை திராணி இல்லை ஏன் கல்வியை வைத்து அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் கல்வி அந்த நாட்டினுடைய தத்துவம் அந்த நாட்டினுடைய முக்கியமான கோட்பாடு அரசு பள்ளிகளும் அரசு மருத்துவமனைகள் மட்டும்தான் இருக்கும் ஒரு தனியார் மருத்துவமனையோ தனியார் கல்லூரியோ தனியார் பள்ளிக்கூடமோ கியூபாவுடைய கிடையாது ஆனால் எல்லா வளமும் இருக்கின்ற தமிழ்நாட்டிலே எத்தனை எத்தனை ஆட்சி மன்னர்கள் காலத்திலே ஒரு தமிழக அரசு தமிழக பள்ளிக்கூடங்களை

ஏன் பிரிட்டிஷ்கார கொண்டு வந்த அப்படின்னா அடக்குமுறைக்கு முறை மக்கள் யாரும் போராட முடியவில்லை போராடினால் அடித்து நொறுக்குவது அடுத்து எழுத்தின் மூலமாக வந்தார்கள் எழுத்திலேயும் அந்த அச்சுக்கலைகளை உடைத்து போட்டார்கள் பிறகு தான் புரட்சி வெடிக்கிறது நான் புரட்சி ராஜேஷ் ஆமா இதில் அரசியல் பண்ண என்று சொல்லி மூலமாக ஏகாதிபத்தியும் எதிராக படத்தை எடுத்து அதை வெளியிடும் பொழுது டாக்குமெண்ட்ரியாக புரட்சி தீ பச்சி எரிந்தது விடுதலை பிறந்தது அதற்கு பிறகுதான் சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வாட்டர் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை அமல்படுத்தினார்கள் நம்மளுடைய அடக்குமுறையை இப்படி வெட்டமளிச்ச போட்டு காட்டுகிறார்களே இனி இந்த படம் இப்படி வெளியே வரக்கூடாது என்று நினைத்து சட்டத்தை கொண்டு வந்தார்கள் எனக்கு தெரிந்து சென்சாரிலே யாரும் இருக்கிற பிஜேபி அரசினுடைய உறுப்பினர்கள் தான் இருக்கிறார்கள் எதற்கு சென்சார் மாணவர்கள் செக்ஸ் படம் எடுத்தாரா இல்ல ஜாதிய படம் எடுத்தாரா அப்ப கேட்கறதுக்கு யாரும் இல்லனா நான் கேட்பேன்

நீங்கள் வந்திருப்பது எனக்கு என்னையெல்லாம் மகிழ்ச்சி அன்னைக்கு வந்து கணவன் மனைவி நல்லா இது இது அறிவரியா சொல்லலை நான் என்னுடைய வழி என்னுடைய உணர்வை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அன்னைக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கணவன் மனைவி திருமணம் முடிச்சு குழந்தை பிறந்துருந்துச்சுன்னா தான் பெத்த பிள்ளைக்கு பால் கொடுக்கணும்னா கூட மாமா கொஞ்சம் அப்படி இருங்க அப்படின்னு சொல்லி மாற விலைக்கு விட்டு தான் பால் கொடுப்பாங்க ஆனா இன்னைக்கு நீ யூடியூப்ல எங்க போனோம் அவட ஏதோ உலகத்தினுடைய பிம்பம் மாதிரி காட்டுறாங்க இதெல்லாம் எப்படி இது வந்து என்னன்னா இத கேட்கறதுக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கும் அதனுடைய நுட்பமான விஷயத்தை நீங்க புரிஞ்சீங்கன்னா அதை இனிமேல் செய்யப்பட்டாங்க அப்படி இருக்கிறாங்க இன்னைக்கு சாதனா அவர்கள் தனக்கு இருக்கிற திறமையை வைத்து அவ்வளவு ஃபாலோவர்ஸ் வச்சு இன்னைக்கு அவங்க கிராமத்திலேயே அவங்க கட்டியிருக்க விடத்தை பெரிய விட இருக்கும்னு நினைக்கிறேன் சந்தோஷம் வாழ்த்துக்கள் ஆனா அதே சமயம் நீங்க நிறைய வீடியோஸ் போடுறீங்க வைக்காட்டுக்கு போறீங்க அழகா ஓப்பனாவே குளிக்கிறீங்க பிரபஞ்சம் பாக்குது அதை ரசிகர்களையும் நிறைய பார்க்கிறாங்க நான் முதல் கொண்டு அது உள்ளபடி அது உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம் அத நான் தலையிட விரும்புறேன் ஆனால் ஒரு நீட் தேர்வை பத்தி நீங்க ஒரு பதிவு போடுங்க ஒரு சாதி ஒழிப்பை பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுங்க லட்சக்கணக்கான பாலோவர் உங்களுக்கு வருவாங்க உங்க மேல இந்த சமூகம் அவர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பை வைத்திருக்கும் இந்த படத்துல கூட நீங்க ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டீங்க முதல்வர் அவர்களை நோக்கி அதே மாதிரி சினிமாவில் இருக்கிற நடிகர் நடிகர்களை பத்தி ரொம்ப நேர்த்தியாக பேசுகின்ற நான் பெரிதும் எழுபத்தோரு வயது நிரம்பிய இளைஞன் பைவோன் ரங்கநாதன் அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் நீங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை அப்பட்டமாக சொல்லுகிறீர்கள் அது சினிமாவில் இருக்கிறது அதை திருத்தணும் நான் அதை தான் நான் சொல்றேன் இது நான் போய் பார்க்கல நான் கேள்விப்பட்டதை சொல்றேன் அது தானோரை இருக்கு அப்படின்னு சொல்றீங்க ஓகே உள்ளபடி ஒரு டிபார்ட்மெண்ட் வேலை பார்த்த ஒரு அதிகாரி கொஞ்சம் அறம் இருக்கணும் ஏன்னா இந்த படத்தின் தலைப்பு அறமா இருக்கிறதுனால என்ன என்னன்னு நான் சொல்லித்தர ஆகணும் நான் எல்லாரும் போய் வந்துட்டு படம் நல்லா இருக்கும் சூப்பரா இருக்கும் சொல்லிட்டு போறதுக்கு நான் வரல நான் அப்படி யாரும் கிடையாது நான் சாப்பாட்டுக்காக சண்டை போற ஆளுங்க சாவுக்காக சண்டை போற கூட்டத்துல இருந்து வந்துவேன் அதனால நான் சொல்லணும் அதனால என்னுடைய இது தாழ்மையான வேண்டுகோள் இப்ப கள்ளச்சாராயம் ஐம்பத்தோரு பேர் செத்தாங்க அதை பத்தி ஒரு வீடியோ போடுங்க அதை பத்தி ஒரு விழிப்புணர்வை கொடுங்க சமூகம்னா என்ன நீ நான் டீ விக்கிறவன் காப்பி விக்கிறவன் குப்பை வருதுவேன் எல்லாமே சமூகம் தான் இந்த சமூகத்துக்குள்ளதான் சினிமாவும் இருக்கு ஆக சினிமாவுல நீங்க கலை எடுக்கிறீங்க அதே மாதிரி அரசியல நீங்க கலை எடுங்க இன்னும் உங்களை நிறைய பேர் நேசிப்பாங்க ஏன் உங்க டிபார்ட்மெண்ட்ல டிஎஸ்பி விஷ்ணு பிரியா மேலகத்துல கொடுத்த பேச்சனால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அந்த கேஸ் சிபிஐக்கு மாறிச்சு இன்னைக்கு வரைக்கும் காவல்துறையில வேலை அவங்களுக்கே நீதி கிடைக்கல எப்படி நீதி கிடைக்கும் ஐஐடி காலேஜ் பாத்திமா பிரதமர் பார்ப்பன ப்ரொஃபஷர் டார்ச்சர் பண்ணி தமிழ்நாடு பாதுகாப்பான நாடுன்னு சொல்லி இருந்து புள்ளைய அனுப்புனாங்க அதுக்கு என்ன நீதி கிடைக்கல ஏன் வேகவே இல்ல குடிக்கிற தண்ணியில இருக்கு வார்த்தை சொல்லாம இருக்குறோம் மலம் கொட்டுனாங்க இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு தீர்வு கிடைச்சா கிடைக்காது கிடைக்கவும் மாட்டாங்க இதெல்லாம் பற்றி நீங்க ஒரு காணொலியிலே பேசுகிற பொழுது இன்னைக்கு ஏன் உங்களை வலியுறுத்துறேன்னா இங்க படிச்சவன் சொன்னா எவனும் கேட்கறது இல்ல ஆனா நடிச்சவன் சொன்னா கேட்கிறியா இந்த நாளைய நானே என்றான் என்னடா சொல்றீங்க போராட்ட கலம் பேர் அரம்சை அறத்தினுடைய வேண்மை அரமுனா என்ன எப்படி வாழ்ந்த எ பி ஜே அப்துல்கலாம் ஐயா அறத்தி நிலை கொண்டு வந்தா பதவி வளருகிறாயா சூக்கேஷ் எடுக்குறாங்க என்ன பெட்டையும் எடுக்குறாங்க அந்த வேலையாளை சுகேஷ தொடைக்க சொல்றாரு ஐயா நான் தொடர்ச்சேயான்னு சொல்றா மறுபடியும் நல்லா தொடைங்கன்றாரு தொடைச்சேன் அப்படின்றாரு இன்னும் நல்லா தொடப்பா அப்படின்றாரு ஏய் அப்படி சுத்தமா தானே இருக்கு இன்னும் தொடைக்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல ஐயா அப்துல் கலாம் சொன்னாரு இங்க இருந்து போகும்போது என் பெட்டில ஒரு தூசி கூட ஒட்டியிருக்க கூடாது இதுதானா அறம் அவர் நினைச்சிருந்தா பிளைட்ல போயிருக்கலாம் என்ன அந்த என்ன சொல்லுது நல்ல கண்ணு எத்தனை பேருக்கு தெரியும் இன்றை இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு நல்ல கண்ணுதான் தெரியாது அவருடைய எண்பத்தி நாலாவது பிறந்த நாடுகளாருக்கு எம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் தூக்கி போய் அந்த கட்சி கொடுக்குது அப்படியே அந்த எண்பத்தி நாலு லட்சத்தை வாங்கி மறுபடியும் கட்சிக்கு நிதியா கொடுத்த போல செஞ்சா இன்னைக்கு ஒரு வார்டு கவுன்சிலர் பத்தாயிரம் கோடி வச்சிருக்கா ஐநூறு கோடி வச்சிருக்காங்க எது காரணம் நிறைய பேசுறோம் இந்த அறம் நிச்சயமாக வெல்லும் வடக்குறைவர்கள் அத்தனை பேருக்கும் உங்களுடைய வாழ்த்துக்கள் இனிமேல் சென்சார் சம்பந்தமா என்ன பிரச்சனை சொல்லுங்க வழக்குகளுக்கு அஞ்சு முகம் நான் கிடையாது பிறப்பு ஒரு முறை இறப்பு ஒரு முறை அந்த இறப்பும் அர்த்தம் உள்ளதாக இருக்கணும் அந்த இறப்பு நம்மை நேசித்து வர வேண்டும் உங்களுக்கும் முடிச்சிருக்க முடிச்சிருவேன் தெரியும் டூரேஷன் தெரியும் நான் எல்லாரும் தாண்ட மாட்டேன் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மாஸ்டர் உங்களுக்கு வாழ்த்துக்கள் படம் வெற்றி பெற என்னுடைய நெஞ்சல் இருந்த வாழ்த்துக்கள் எந்த ஒரு